ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் கற்பனையாகவும் பார்க்கலாம், கற்சிலையாகவும் பார்க்கலாம். அவரவர் மனம் போல் காட்சி தருவார். நாம் கற்பனையாகவும் கற்சிலையாகவும் ஒரு பாடல் மூலியமாக நாம் பாடி பார்க்கலாம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருப்பெரும் பொருளே, அற்புதமாகிய அரும்பெரும் பொருளே, அருமறை தேடும் கருணையம் கடலே, அருமறை தேடும் கருணையம் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே. கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். கந்தனே உனை மறவேன். நாம் மறவாமல் இருப்பதுதான் கந்த பெருமான். கந்த பெருமான் அனைவருக்கும் சொந்த பெருமான்.
கந்தனை வணங்கியோர் கந்தன் கைவிடுவதே கிடையாது. ஏனென்றால் ஆறு முகம் கொண்ட கந்தபெருமான் ஆறு திசைக்கும் பார்க்கும் பரம்பொருளாக நின்று நமக்கு பல வரங்களை தந்து நாம் வாழ்வாங்கு வாழ வைக்க அவனைத் தவிர இந்த கலியுகத்தில் யாருமில்லை என்று நான் கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன். இப்படி ஒரு தெய்வத்தை வணங்குவதற்கு நான் எத்தனை பிறவி கடந்து வந்தேனோ என்று நான் எனக்கே தெரியவில்லை. ஆனால் இந்த பிறவியை அவர் வணங்கும் அளவிற்கு என்னை வைத்திருப்பது நான் பெற்ற பெரும் பாக்கியம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். எனக்கு கிடைத்த பெரும்பாக்கியம் அப்பனருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.